அனைவருக்கும் வணக்கம். திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் 2026ஆம் ஆண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப் போகிறது? விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய உச்சம், சனியினுடைய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் 2026ஆம் ஆண்டு உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தில் மொத்தமாக 6 கிரகநிலைகள் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகின்றன. இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான வேளையாக இந்த தருணம் அமையப் போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் துவக்கத்திலே உச்சபலம் பெறப்போகிறார். மிக வலிமை வாய்ந்த அமைப்பில் தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதை தொடர்ந்து தைரியஸ்தானத்தில் நுழைந்து உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சபலம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதர் 2 வருடங்களுக்கு ஒரு முறை உச்சபலம் பெறுவார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடம் உச்சம் பெறும் ஆண்டாக பார்க்கப்படுவதால் சற்று தாராளமாக தனவரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான லாபம் உங்களை தேடி வருவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சபலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் விலகுவதோடு எதையும் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடித்து ராசியின் அதிபதியின் அமைப்பால் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே 2026ஆம் ஆண்டில் சந்திப்பதற்கான யோகம் கிடைப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் திருப்திகரமாக கைகூடும். மனதில் இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக இந்த 2026ஆம் ஆண்டை ராசியின் அதிபதியான செவ்வாய் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்தவரை வருடத்தின் துவக்கத்தில் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்திலிருந்து 9இல் வலுவாக பெறுகிறாருங்க, உச்சபலம் பெறுகிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் அமர்கிறார். ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் ஒன்பதில் குரு வலம் வருவது மிகப்பெரிய அளவில் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தவறவிட்டு விட வேண்டாம். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அளவற்ற முறையில் கிடைப்பதால் பல்வேறு வகையான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்கள் தேடி வருகிறது. நினைத்ததை விட குரு பகவான் அமர்வதால் உச்சபட்ச நன்மை கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் ஆண்டாக குரு பகவான் மாற்றி கொடுக்க போகிறார். குரு பகவானின் அமைப்பு அமோகமாக இருப்பதால் தான் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் உண்டு. அதேபோன்று சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருவது நன்மையை கொடுக்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் மார்ச் 29ஆம் தேதி முதல் முழுமையாக சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை விட்டு விலகுகிறார். எனவே நன்மை நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமையப் போகிறது. நினைப்பதை விட பல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனியின் அமைப்பு அமோகமான மாறுதலையும் நினைப்பதை காட்டிலும் குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கும் தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமம் என்று சொன்னாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சனியின் அமைப்பு உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான உயர்வை உருவாக்கி கொடுக்கும் அற்புதமான வேலையாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக நிழல் கிரகமான ராகு கர்மத்திலிருந்து வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் நுழைகிறார். அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலிருந்து வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது 10இலிருந்து 9இல் நுழைகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கும் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. சரியாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு இந்த வருடத்தின் துவக்கத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். அதைத் தொடர்ந்து அற்புதமான அமைப்பிற்கு முன்னேறுகிறாருங்க. அதே வேளையில் நிழல் கிரகமான கேதுவும் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் இந்த வருடத்தின் இறுதியில் நுழைவதோடு குருவுடன் இணைகிறார். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் மோட்சக்காரகரான கேதுவுடன் குரு பகவான் இணைந்து வலம் வருவதால் ரெட்டிப்பு நன்மை நிச்சயமாக உண்டு. தனித்து குரு வலம் வருவதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வருவது அமோகமான வளர்ச்சிக்கு உறுதியாகவே அடித்தளமிடுகிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகள் 2026ஆம் ஆண்டில் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நல்ல காரியங்கள் தடைப்பட்ட சூழலில் அவற்றை விரைவாக தடையில்லாமல் நடத்த முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் வியக்கத்தக்க வகையில் அதிரடியான பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் மற்ற 4 கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகநிலைகளும் 2026ஆம் ஆண்டில் மிக வலுவாக பல இடங்களில், குறிப்பாக 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகின்றன. நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாலும் உச்சபலம் பெறும்போதும் ஆட்சி பலம் பெறும்போதும் நிறைந்த மாறுதலையும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக கைகூடக்கூடிய சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ஒன்றாக வருவதால் சூரியனின் ஆளுமை நிறைந்த ஒரு வருடமாக 2026 அமையப்போவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் உறுதியாகவே இந்த வேலையை விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.